எஸ், ஆமாம் சார். இப்போ உங்களுக்கு கொஞ்ச நேரத்தில் கூப்பிடுறேன் சார். அவர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, நிறைய லாட் அனுப்பிட்டு இருக்கிறோம் டெக்ஸ்டைல்ஸில், எல்லா லாட்டையும் செக் பண்ணணுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாரு. அதுக்கான பதில் சொல்லியே தீரணும். இப்போ நீங்கள் ஒரு 5000 மீட்டர் துணி அனுப்புறீங்க, அப்போது ஒரு 4 லாட் 5 லாட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னா எல்லா லாட்லேயும் நம்ம டெஸ்ட் பண்ணணுமா, ஏதாவது ரேண்டமாக பண்ணால் போதாதா அப்படின்னு நமக்கும் தோணும். செலவு கம்மி தானே. இப்போது ஜென்ரலாக என்ன டெஸ்ட் வேணும்னா கலர் ஃபாஸ்ட் சிங்கேஜ் ரெண்டு தான் வேணும். ஒரு 2 லாட்டுக்கு பார்ப்போம், ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் செலவாக போகுது. ஆனால் நீங்கள் அனுப்புகிற லாட்டோட வேல்யூ என்ன? 5000 மீட்டர் வேல்யூ என்ன? 150 ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன். என்னாச்சுங்க? 60,000 70,000 ஆக போகுது. அப்போது 70,000 ரூபாயை காப்பாற்றுக்கு நம்ம 2000 ரூபாய் செலவு பண்ணால் தப்பு இல்லை இல்லைங்களா? ஸோ இது வந்து டிஃபால்ட்டாக ஒரு ஹோட்டலில் போய் நம்ம இட்லி கேட்குறோம், அப்போ என்ன வருதுங்க? இட்லி கூட சட்னியும் சாம்பாரும் வரணும். இதே தாங்க நமக்கும் டெக்ஸ்டைல்ஸ் ப்ராடக்டில் என்ன சரக்கு பையர் கேட்டாலும் நாம் கலர் ஃபாஸ்ட்னஸ் ஷ்ரிங்கேஜ் டெஸ்ட் பண்ணி தான் அனுப்பணும். பையர் கேட்டால் கொடுப்போம், கேட்கல நம்ம டாக்குமெண்ட் வச்சுக்குவோம். இது நம்ம டையிங்க்கு மேட்ச் பண்ண கரெக்டாக இருக்கும், அவங்களோட பிரச்சனை வராமல் பார்த்துக்க நல்லாயிருக்கும். ஸோ ஒவ்வொரு லாட்டுமே கலர் ஃபாஸ்ட்னஸ் ஷ்ரிங்கேஜ் டிஃபால்ட்டாக எடுத்து வச்சுக்கோங்க. இது உங்கள் லாட் எப்படி போச்சு அப்படிங்கிறதுக்கான டேட்டாவாக இருக்கும், மற்றவங்களை பற்றி கவலைப்பட வேண்டாம். ஸோ இதை ஃபாலோ பண்ணுவோம், ப்ராப்ளம் வராமல் நம்ம தடுத்துக்குவோம். ரொம்ப நல்ல வழி இல்லைங்களா? அதை தான் அவர் கேட்டார். இந்த வீடியோ நான் அவருக்கு அனுப்ப போகிறேன். ஸோ இதை நம்ம ஃபாலோ பண்ணலாம். Thank you very much.